வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன சமையல் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக துவரம்பருப்பு கழுவிட்டு சேர்த்துருக்கேன். அதிலே தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் 2 தக்காளி அதை கட் பண்ணி பருப்போட அதையும் சேர்த்துட்டேன். இப்போ அடுத்தது இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெருங்காயம் வந்து பருப்புலேயே சேர்த்து வேக வச்சோம்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இதெல்லாம் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ ஸ்டவ்வில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுருவோம். இது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே சாம்பார் வந்து நம்ம பக்கத்துலேயே தாளிச்சிட்ருக்கலாம். இப்போ வந்து இந்த வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே சின்ன வெங்காயம் தானே, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். அதே மாதிரி சாம்பாருக்கு வெங்காயம் வந்து நல்லா முழுசாக வதங்கக்கூடாது, நல்லா ப்ரௌனாக ஆகக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துக்கிறேன். எனக்கு என்ன காய் சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காயும் கத்திரிக்காயும் சேர்க்க போகிறேன். இந்த ரெண்டு மட்டும்தாங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு அதுக்குள்ளே அங்கே வந்து பருப்பு வந்து வெந்துருச்சு. ஆஃப் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தாளிக்கிற வேலையும் சைடில் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பருப்பும் வெந்துடும். நம்ம தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து பருப்போடு சேர்த்து சீக்கிரமாக சாம்பாரும் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து லைட்டாக மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருவோம். கடைஞ்சிட்டா நல்லா வந்து பருப்பு வந்து மசிஞ்சு வந்துடும். ரொம்ப குழ குழன்னு வேக வைக்கும் போதே குழ குழன்னு வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 80% வேக வச்சு எடுத்தோம்னா தான் பருப்பு வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு கடைஞ்சி விட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வதக்கிட்டு இருந்த காயும் பருப்போட இப்போ சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு இன்னும் சாம்பாருக்கு தண்ணி தேவைப்படும், தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. இப்போ புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி புளி தண்ணி இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு தண்ணியும் கரெக்டாக சேர்த்துட்டேன். சாம்பார் வந்து கொதிச்சு வரும்போது தான் புளி சேர்க்கணும். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆனதுனால நான் வந்து தண்ணி வந்து காயெல்லாம் போட்டுட்டு எல்லாம் கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து புளியும் சேர்த்து ஒன்றா எல்லாத்தையும் கொதிக்க விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க, கொதிச்சு முடிச்சிருச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பாரும் இதுக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க பண்ணியிருக்கேன்.
உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமே பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயிலே தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கலந்து மூடி வச்சுருந்து எடுத்து அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துருக்கேன். பூண்டு தட்டி போட்டு பெருங்காயம் சேர்த்து தாளித்து எடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் அப்படியே மாவு ஓடிட்டு இருக்கு. காலையில் 6 மணிக்கு ஊற வச்சுட்டேன் அரிசி உளுந்து. அதனால் மாவும் அரைச்சிட்டு இருக்கேங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். தோசையும் எனக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.